எடப்பாடி அவர்கள் சங்கிதான் இல்லைன்னு யார் சொன்னது? அவர் ஹிந்து தானே. இந்துக்கள் எல்லோருமே சங்கிதான். அவர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா அவர் ஒண்ணும் காமிச்சுக்கலையே. நாங்கள் அப்ப தவறு செஞ்சுட்டோம், அதுக்காக தமிழக மக்கள் எங்களை மன்னிப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு வேணா கேட்கலாம். உங்க கூட யாரும் கூட்டணி வைக்க வரலையே. முதல்ல இவர் வந்து ஆட்சிக்கு வந்தா நீட்டை வந்து விளக்குவோம், முதல் கையெழுத்த போடுவோம் அப்படின்னு சொன்னார்ல, அது செஞ்சாரா இவரு? ஆனா ஒரு பயம் வந்திருக்கு. இவங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணி வராதுன்னு நினைச்சாங்க. கடைசியில தமிழர்களுடைய கிட்னியவே திருட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. இவர் வேற இதுல சொல்றாரு, நாங்க தமிழரின் நல்லாட்சி நடத்துறோம், நாங்க மாடல் அரசு ஆட்சி நடத்துறோம், நாங்க தமிழர்களை காப்பாத்துறோம். இதான் நீங்க காப்பாத்துற லட்சணமா? அவங்களை இந்த அளவுக்கு கேவலமா கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இன்னைக்கு கிட்னி திருடுவாங்க, நாளைக்கு கண்ணை திருடுவாங்க, நாளைக்கு உடம்புல இருக்க எல்லா பார்ட்டியும் திருடுவாங்க, நாளைக்கு மனுஷனையே கூட திருடி கொண்டு போவாங்க. பாட்டில் வாங்குற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும் 10 ரூபாய் கூட வாங்குறாங்க. ஆனா அது இல்லைன்னு இவங்க சாதிக்கிறாங்க. 1000 ரூபாய்க்காக ஆசைப்பட்டு கிட்னியை இழக்கிறவங்க தான் நம்ம தமிழக மக்கள். இப்ப பழையபடிக்கு ஓட பாக்குற, எங்க இருக்கிறாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. அது எளிமையா இருக்குல்ல, கேச ஊத்தி மூடிடலாம்ல. சில பேர் உயிரே இழந்துருவாங்க. இதுதான் நிலைமை. மக்களாகிய நாம் ஒவ்வொன்றுக்கும் அரசை சார்ந்தே இருக்கிறோம். செந்தில் பாலாஜி அமைச்சர் அவரோட ஒரு சகோதரர், அவர் அமெரிக்கா போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு வசதியா இருக்கார். ஆனால் மக்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. திமுக என்ற ஒரு கட்சி ஊழலே செய்ததில்லை, எந்த தவறுமே இதுவரை அவர்கள் செய்ததில்லை, பரிசுத்தமான கட்சின்னு சொல்லிட்டு நம்ம ஆமேன் போட வேண்டியதுதான் அந்த கட்சிக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், வரக்கூடிய தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி டெபாசிட் இழக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். பாஜக கூட கூட்டணி வச்சதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழு சங்கியாவே மாறிவிட்டார் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
எடப்பாடி அவர்கள் சங்கிதான் இல்லைன்னு யார் சொன்னது? அவர் ஹிந்து தானே. இந்துக்கள் எல்லோருமே சங்கிதான். நம்மளுடைய அகராதிப்படி பாஜக மட்டும் சங்கி இல்ல, சங்கின்ற அர்த்தம் வேற. இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. எல்லா இந்துக்களுமே இங்க சங்கிதான். அப்படி பார்க்கையில் எடப்பாடி அவர்களும் சங்கிதான். திராவிடர்கள் தான் நீங்க யாரும் கிடையாது. இவங்க சொல்றாங்களே நாங்க திராவிடர்கள், அப்ப திராவிடர்கள் இந்துக்கள் கூடயே வரமாட்டாங்க போல இருக்கு. அவங்க இந்துக்கள் கூட வராட்டி அவங்கள திராவிடர்கள் சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவர் தமிழர், பச்சை தமிழர் எடப்பாடி அவர்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இந்து கண்டிப்பாக சங்கியாத்தான் இருக்க முடியும். அவர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா அவர் ஒன்றும் காமிச்சுக்கலையே. அது போக இவர் சொல்றாரு டெபாசிட் போயிடும்னு சொல்லிட்டு, பார்க்கலாம் யாரு டெபாசிட் போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனா என்னமோ அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சா எல்லாமே போயிடும்னா, இவங்க கூட்டணி வச்சிருந்தப்ப இதே பாதி திமுகவும் பாஜகவோட கூட்டணியில இருந்தாங்க இல்லையா வாஜ்பாய் பீரியட்ல. அப்போ வந்து இவங்களுக்கு அது தப்பா படலையா? வேணும்னா அவங்க என்ன மன்னிப்பு கேட்கலாம் தமிழக மக்கள்கிட்ட வந்து. ஐயா கலைஞர் அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வைத்த காலம் மோசமான காலம், நாங்கள் அப்ப தவறு செஞ்சுட்டோம், அதுக்காக தமிழக மக்கள் எங்களை மன்னிப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு வேணா கேட்கலாம். கட்சிகள் கூட்டணி வைக்கிறது, இவங்க கூட்டணி வைக்கலையா? அது மாதிரிதான் அவங்க காங்கிரஸோட நீங்க கூட்டணி வைக்கலையா? ஏன் திமுகவோட நீங்க கூட்டணி வைக்கலையா? இல்ல கிறிஸ்துவ கட்சியோட கூட்டணி வைக்கலையா? இல்ல இஸ்லாமிய கட்சியோட கூட்டணி வைக்கலையா? அதுல எல்லாம் வராத கேவலம் பாஜகவோட கூட்டணி வச்சா வந்துருமா? இவர் என்ன பேசுறாரு? பாஜக என்பது ஒரு தேசிய கட்சி, மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கிறது. அதோட தானே அவர் கூட்டணி வச்சிருக்கிறாரு. உங்க கூட யாரும் கூட்டணி வைக்க வரலையே. மத்தியில் ஆளும் தேசிய கட்சி உங்களோட கூட்டணி வச்சிருக்கா இல்லையே. எத்தனையோ மாநிலங்கள்ல பாஜக கூட்டணியில தான் இருக்கிறாங்க, யாரும் கூட்டணியில இல்லாமலாம் இல்ல. அப்படி ஒண்ணும் அது வந்து தீண்டத்தகாத கட்சியும் கிடையாது. தமிழ்நாட்டில் அவர்கள் ஜெயிக்கவில்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்ப 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி அதுக்கு 6 எம்எல்ஏ கூட இருந்த காலங்கள்லாம் இருக்கு. இப்ப வரலைன்றது வேற விஷயம். அது கட்சி கட்டமைப்பு மற்ற விஷயங்கள்லாம் பொறுத்தேதான் வந்து ஜெயிக்க முடியும். அடுத்து வரும் காலங்களில் ஜெயிக்கவே மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு இவர் யாரு? ஒரு காலத்துல பாஜக ஆட்சியே அமைக்கல, காங்கிரஸ் தான் இருந்துச்சு. இன்றைக்கு பாஜக தொடர்ச்சியாக 3 முறை வந்து ஆட்சிக்கு வரலையா? அது மாதிரி இங்கேயும் பாஜக வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால இவர் டெபாசிட் போயிரும் அது இதுன்னு. முதல்ல இவர் வந்து ஆட்சிக்கு வந்தா நீட்டை வந்து விளக்குவோம், முதல் கையெழுத்த போடுவோம் அப்படின்னு சொன்னார்ல, அது செஞ்சாரா இவரு? உதயநிதி இவர் ஊர் ஊரா போயிட்டு இவரும் இவருங்க அத்தை கனிமொழியும் வந்து எவ்வளோ வாக்குறுதிகளை அள்ளி வீசினாங்க. அதெல்லாம் ஏதாவது பண்ணாங்களா இவங்க? அதெல்லாம் எதுவுமே பண்ணலையே. அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த எடப்பாடி அவர்களை குறை சொல்வதெல்லாம் தவறான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கிறேன். ஆனா ஒரு பயம் வந்திருக்கு. இவங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணி வராதுன்னு நினைச்சாங்க. ஒரு 4 முனை போட்டியாக இருக்கும், அது நமக்கு சாதகமாக இருக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். அது நடக்கவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி வந்தவுடன் அவர்களுக்கு அந்த பயம் வந்திருக்கிறது. அதனாலதான் இப்ப ஏதோ உளறிட்டு இருக்காரு நம்ம துணை முதலமைச்சர்.
திமுக நிர்வாகிகள் இப்போது கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருக்கின்றனர். ஏன் இது தொடர்பாக அரசு வந்து மௌனம் காக்கிறது, நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அதை திருடி இதை திருடி கடைசியில சொந்த வீட்டிலே திருடுற கதையா, ஆட்டை திருடி மாட்டை திருடி மணலை திருடி மலையை திருடிட்டு கடைசியில தமிழர்களுடைய கிட்னியவே திருட ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. அத மனுஷங்க கிட்டே திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் வந்து திமுக. இப்ப என்ன ஆகுதுன்னா, அதில் சம்பந்தப்பட்ட 2 மருத்துவமனைகள், ஒண்ணு தனலட்சுமி ஸ்ரீனிவாசன், ஒன்னு சித்தான்னு சொல்லிட்டு திருச்சியை சேர்ந்த ஒரு மருத்துவமனை, ரெண்டுமே திமுக. அது ஒண்ணு வந்து திமுக எம்எல்ஏ தானே அவரு, தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜை சேர்ந்தவர், கதிரவன், திரு கதிரவன் அவர்களோடது. அப்புறம் ஏற்கனவே அவரை பற்றி நிறைய புகார்கள் இருக்கு, அவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகளும் இருக்கு. இன்னொன்னு வந்து திரு கே நேரு அவர்களுக்கு நெருக்கமானதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இந்த மருத்துவமனை. இதுல என்ன முக்கியமானது, இவங்க ரெண்டு பேருமே வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கான லைசன்ஸ் உள்ள மருத்துவமனைகள். இப்ப அதை கேன்சல் பண்ணியிருக்காங்க, கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. அதுவும் என்னன்னா, இந்த விஷயம் எப்ப வெளிச்சத்துக்கு வருதுன்னா, வழக்கம் போல திமுக செய்ய ஒரு திருட்டு தான். கிட்னியை திருடிட்டு பைசா கொடுக்கல, பைசா கொடுத்து, அதாவது எப்பயுமே திமுக இதற்கு பேர் போனது தானே, காரியத்தை செஞ்சுட்டு காசும் கொடுக்க மாட்டாங்க. இது ஏகப்பட்ட பேர் சொல்லுவாங்க. கான்ட்ராக்டர்ஸ் கிட்ட எல்லாம் நம்ம போய் கேட்டா சொல்லுவாங்க, வேலையை வாங்கிடுவாங்க, காசு பாக்கி காசு கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம ஊர் சாலைகள் எல்லாம் மிக மோசமாக இருப்பதற்கு காரணம், கான்ட்ராக்டருக்கு யாருக்கும் செட்டில் பண்ணல. அவங்க எல்லாம் மாத்தி மாத்தி ஒருத்தர் காசு கொடுக்காம இன்னொருத்தரை மாத்தி இன்னொருத்தரை மாத்தி ஒருத்தர் உருப்படியா வேலை பார்க்கல. இங்க மொத்தமா தோண்டி போட்டு போயிட்டானுங்க. இதேதான் கிட்னி திருட்டுல நடந்திருக்கு. கிட்னியை திருடிட்டாங்க, ஆனா காசு கொடுக்காம விட்ட உடனே நாமக்கல்ல இந்த பிரச்சனை வெளியில வந்து பூதாகாரமாக வெடித்து விட்டது. இது பாத்தீங்கன்னா சர்வதேச அளவுல கிட்னி திருட்டு என்பது ஒரு மிகப்பெரிய குற்றம், சர்வதேச குற்றம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு மனிதனின் உடல் உறுப்பை திருடுவது என்பது எவ்வளவு கேவலமான மோசமான ஒரு விஷயம். இதுதான் வந்து இருக்கிறது. அது அவனை சாகடிக்கிறதுக்கு சமம்னு கூட சொல்லலாம். காசுக்காக கிட்னியை திருடிட்டு காசும் கொடுக்காம கிட்னியும் வந்து அவங்க இழந்து போயிருக்கும் அந்த மக்களின் முட்டாள்தனத்தை நம்ம என்ன சொல்ல முடியும்? இவங்களை நம்பி போனவங்களை அந்த அளவுக்கு மக்களை முட்டாள்களாக்கி அவங்களை இந்த அளவுக்கு கேவலமா கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இன்னைக்கு கிட்னி திருடுவாங்க, நாளைக்கு கண்ணை திருடுவாங்க, நாளைக்கு உடம்புல இருக்க எல்லா பார்ட்டியும் திருடுவாங்க, நாளைக்கு மனுஷனையே கூட திருடி கொண்டு போவாங்க. இவ்வளவு மோசமாக ஒரு விஷயம் நடந்த பிறகும் கூட இதுவரைக்கும் திமுகவினரும் சரி, திமுகவை சார்ந்த கூட்டணி கட்சியினரும் யாரும் வாயை கூட திறக்கல. அப்ப தமிழர்களுடைய வந்து உறுப்புகளை இழந்துதான் இந்த ஆட்சியில இருக்கணுமா? அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லையா? இவர் வேற இதுல சொல்றாரு, நாங்க தமிழரின் நல்லாட்சி நடத்துறோம், நாங்க மாடல் அரசு ஆட்சி நடத்துறோம், நாங்க தமிழர்களை காப்பாத்துறோம், பாஜக கிட்ட இருந்து நாங்க தமிழர்களை எல்லாத்தையும் காப்பாத்துறோம். இதான் நீங்க காப்பாத்துற லட்சணமா? கிட்னி திருடின அந்த என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறீங்க? அந்த ரெண்டு மெடிக்கல் காலேஜ் இவ்வளோக்கா ஒண்ணு வந்து யூனிவர்சிட்டி வேற, யூனிவர்சிட்டியா வேற ஆக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த இது நமக்கு தெரிந்த ஒரு திருட்டு. இதை இந்த மாதிரி எத்தனை பேர் இழந்தார்களோ, எத்தனை பேர் வந்து பழிவாங்கப்பட்டார்களோ, எத்தனை பேர் உயிரிழந்து போனார்களோன்றது கூட நமக்கு தெரியாது. தெரிந்த விஷயம் மட்டும்தான் நம்ம பேச முடியும். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயத்தை செய்துவிட்டு நம்ம வந்து பரோட்டா கடையில திருடினாங்க, என்னது செல்போன் கடையில திருடினாங்க, பியூட்டி பார்லர்ல போய் பிரச்சனை பண்ணாங்க, திருடினாங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டோம். இப்ப கடைசியா என்ன வந்திருக்கு, மனிதனின் கிட்னியையும் திருட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களையும் நீங்க ஏத்துக்கிறீங்க, அவங்களையும் நீங்க வச்சுக்கிட்டு பேசாம இருக்கிறீங்க. எப்படி செந்தில் பாலாஜி வந்து பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறோம்னா அவரை காப்பாத்துறதுக்கான எல்லா முயற்சியும் இவர்கள் செய்தார்களோ, இன்னைக்கு வரைக்கும் அவர் தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க பாருங்க. ஆனா எல்லாருக்கும் தெரியும், பாட்டில் வாங்குற ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியும் 10 ரூபாய் கூட வாங்குறாங்க. ஆனா அது இல்லைன்னு இவங்க சாதிக்கிறாங்க. அது தெரிந்த ஒரு தவறையே செய்யல நடக்கலைன்னு அவர்கள் சாதிக்கும் போது இந்த மாதிரி கிட்னி திருட்டை ஈஸியா கடந்து போயிருவாங்க. ஏன்னா அந்த பாதிக்கப்பட்டவர் சொல்லும் குற்றச்சாட்டையே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இவங்க போறதுக்கு எல்லா வாய்ப்புகளுமே இருக்கு. இவங்க அந்த எம்எல்ஏ மேலேயோ, அந்த காலேஜ் மேலேயோ, அந்த கல்லூரி மேலேயோ, இல்ல அந்த மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் மேலேயோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க எந்த அளவுக்கு இறங்கி திமுக போகும், காப்பாற்றுவாங்க. அவர்களிடம் இருக்கும் திருடர்களை அவர்கள் காப்பாற்றுவதில் அவர்கள் வல்லவர்கள், அதை செய்வாங்க, விசுவாசமா இருப்பாங்க இல்லையா? அதனால அவர்களை காப்பாற்றுவதற்கு. ஆனால் இதில் யார் வந்து பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் மக்கள். மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் முட்டாள்கள். அப்படிதான் நம்ம தமிழர்கள் முட்டாள்கள். 1000 ரூபாய்க்காக ஆசைப்பட்டு கிட்னியை இழக்கிறவங்க தான் நம்ம தமிழக மக்கள். இன்றைக்கு இப்ப 4 பேரு 40 பேர் கிட்னியா இருந்தா நாளைக்கு 40,000 பேர் இழப்பாங்க. ஆனாலும் வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, பஸ்ல ஃப்ரீயா போலாம்னு சொல்லிட்டு ஓட்டம் போட்டுட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இது தமிழகத்தின் வந்து ஒரு கேவலமான நிலையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் சகோதரர் அசோக்குமார் அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக அவர் அமெரிக்கா செல்ல வேண்டும் என அனுமதி கேட்கிறார். ஆனால் தொடர்ந்து கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வாதிட்டு வருகிறது அமலாக்கத்துறை. அமெரிக்கா செல்ல வேண்டாம், இந்தியாவிலேயே நீங்க வந்து சிகிச்சை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கடுமையான இந்த எதிர்ப்புக்கு காரணமாக நீங்க என்ன பாக்குறீங்க?
அதாவது 2 விஷயம் பாக்குறேன். முதல்ல அசோக்குமார் அவர்கள் வந்து எப்ப அமலாக்கத்துறையிடம் நீதிமன்றத்துல சரணடைஞ்சார்? அவர் பல வருடமா வந்து நம்ம தமிழக காவல்துறை வந்து தேடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா இடி கேஸ்ல அவர் மாட்டவே இல்லை பல வருடங்களாக. ஒரு 4 வருடம் இருக்குமா, 3 வருடமாக நினைக்கிறேன். 3 வருடமாக தேடி கடைசியில் அவரே வந்து நான் இருக்கேன் ஜாமீன் வந்து சரண்டர் ஆனார். இப்ப பழையபடிக்கு ஓட பாக்குறார், அவ்வளவுதான். இப்ப இடி ஏன் எதற்குன்னா இவரை விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்து இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு இவரை பிடிக்கவே முடியாது, எங்க இருக்கிறாருன்னு தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. அது எளிமையா இருக்குல்ல, கேஸை ஊத்தி மூடிடலாம்ல, அதுக்கான இது மாதிரிதான் இருக்கு. இன்னொன்று, தமிழகத்தில் தான் வந்து சிறந்த மருத்துவமனைகள் இருக்கு இல்லையா? தமிழகத்தில் மாடல் அரசு நடக்கிறது. ஆனா இவர் சொல்ற மாதிரி அரசு மருத்துவமனைகள்லாம் சிறந்த மருத்துவமனைகளாக இருக்கிறது, சிறந்த வைத்தியம் கொடுக்கும்போது இவங்க மட்டும் எதுக்கு அமெரிக்காவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் ஓடுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன் நம்ம முதல்வரே அப்போலோல போய் தான் அட்மிட் ஆகுறாரு. ஏன் நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு போலாம், ஏகப்பட்ட மருத்துவமனைகள் இருக்கு இல்லையா? அரசு மருத்துவமனைகள்ல சாதாரண, அதாவது ஓட்டு போடும் மக்கள் அங்கதானே போயிட்டு நம்ம வைத்தியம் பார்த்துக்கிறோம். அந்த மருத்துவமனைகள்ல போய் இவரும் வைத்தியம் பார்க்கலாமே. ஒரு முன்னுதாரணமாக சிறந்த மருத்துவமனை, சிறந்த மருத்துவ வைத்தியத்தை நாங்க தான் கொடுக்குறோம்னு சொல்ற இவங்க தனியார் மருத்துவமனைக்கும் வெளிநாட்டுல இருக்க மருத்துவமனைக்கும் ஓடி போயிடுவாங்க. ஆனா ஓட்டு போட்ட மக்கள் எல்லாம் தனியார் இந்த அரசு மருத்துவமனையில போயிட்டு கையை இழந்துருவோம், காலை இழந்துருவோம், சில பேர் குழந்தைய இழக்கிறாங்க, சில பேர் உயிரே இழந்துருவாங்க.
இதுதான் நிலைமை. அரசியல்வாதிகளுக்கும் ஆட்சியாளர்களாகிய அரசியல்வாதிகளுக்கும் மக்களுக்கும் இடையே இருக்கும் இந்த பெரிய இடைவெளி ஒன்று இருக்கிறதே, இதை பற்றி மக்கள் உணர வேண்டும். நாம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கும் அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் வைத்தியம் பார்ப்பாங்க. அவர்கள் ஓட்டு போட்ட நமக்கு இங்க அரசு மருத்துவமனையில கூட சரியான மருத்துவம் இல்ல வைத்தியமோ எதுவும் கிடைக்கிறது இல்லை. இதுதான் உண்மை. ஏன் இவங்க எல்லாரும் வந்து அரசு மருத்துவமனையில வந்து அட்மிட் ஆகி வைத்தியம் பார்க்கலாம்ல? எந்த அரசியல்வாதியும் சரி அவர்கள் குடும்பத்தினரும் அரசு பள்ளிகளிலும் படிப்பதில்லை, அரசு மருத்துவமனையில் வைத்தியம் பார்ப்பதும் கிடையாது. அரசு சார்ந்த எந்த துறைக்கும் அவங்க போக மாட்டாங்க. ஒரே ஒரு துறை தான், பத்திரப்பதிவு துறையை தவிர மற்ற எந்த துறைக்கும் அவங்க போக மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த வேலையே கிடையாது. ஆனால் மக்களாகிய நாம் ஒவ்வொன்றுக்கும் அரசை சார்ந்தே இருக்கிறோம். அது அரசு பள்ளிக்கூடமா இருக்கட்டும், அரசு மருத்துவமனையா இருக்கட்டும், அரசு சம்பந்தப்பட்ட எந்த துறையா இருந்தாலும் சரி, ஒரு பட்டா வாங்கணும்னா கூட அங்க இருக்க விஏஓ கிட்ட, தாசில்தார் கிட்ட கெஞ்சி கெஞ்சி சாகணும் நம்ம. இதுதான் தமிழகத்தின் தலைவிதி. இதுல எங்க சமூக நீதி வந்திருக்கு, எங்க சமத்துவம் வந்திருக்கு? இவங்க சொன்னா நமக்கும் புரியும். அப்படி மக்களின் வாழ்வியலும் வாழ்வாதாரமும் அவர்களுடைய வாழ்க்கை முறையும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்களும் மட்டும் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க இல்லையா? அது என்ன மாதிரியான சமூக நீதி? இதுல வந்து செந்தில் பாலாஜியோட அந்த சகோதரரை வந்து அவரையும் சேர்த்துதான் சொல்றேன். வெறும் சகோதரர் தாங்க அவரு. செந்தில் பாலாஜி அமைச்சர், அவரோட ஒரு சகோதரர். அவர் அமெரிக்கா போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு வசதியா இருக்கார். ஆனால் மக்களுக்கு அந்த வாய்ப்பு கிடையாது. இவ்வளவுக்கு அவர் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர், ஒரு மோசமான குற்றத்துக்கு உள்ளாகி இருப்பவர். அவரே வந்து அமெரிக்காவுக்கு போகணுன்றார். நாளைக்கு வந்து ஜெயில இருந்தாலும் இவங்க அமெரிக்கா போய் வைத்தியம் பார்ப்பாங்க. அப்புறம் இடி வந்து இதை அவரை விட்டு விட்டால் அடுத்து அவரை பிடிக்க முடியாது. ஏற்கனவே வந்து கனவை போன மாதிரி கனவை போயிடுவார். அப்புறம் இந்த டாஸ்மாக் கேஸையும் ஊத்தி மூடிட்டு திமுக என்ற ஒரு கட்சி ஊழலே செய்ததில்லை, எந்த தவறுமே இதுவரை அவர்கள் செய்ததில்லை, பரிசுத்தமான கட்சின்னு சொல்லிட்டு நம்ம ஆமேன் போட வேண்டியதுதான் அந்த கட்சிக்கு இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.